ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use channel. நான் உங்கள் கமல்ஜி. இன்றைக்கி டே 7 ஸ்டாண்டர்ட் 10 தமிழ் இயல் 3 பார்க்குறோம். தினம் ஒரு இயல் தமிழ் பிளேலிஸ்ட் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் 10th Tamil இயல் 9லேருந்து இப்போ இயல் 3 வரை வந்துட்டோம். இதுக்கு முன்னாடி தமிழ் பார்க்காதவங்க நம்ம வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம், பாருங்கள். சரிங்களா? டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பாருங்கள். ரைட், ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும். இயல் 3லேருந்து பார்க்குறோங்க. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல். காலின் ஏழடி பின் சென்று என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல். நெய்தர் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று குழல் மீன்கறியும் பிறவும் கொடுத்தனர். இந்த செய்தியை எந்த நூல் சொல்லுது? சரிங்களா? வாழை இலை விருந்து விழாவை ஆண்டுதோறும் கொண்டாடி வரும் நாடு. பலர் புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளரோ என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல். காசி காண்டம் கூறும் விருந்தோம்பலுக்கான நல்லொழுக்கங்கள் எத்தனை? அதிவீரராம பாண்டியர் டேஷ் என்ற பட்டப்பெயர் பெற்றுள்ளார். மலைப்படுகடாமின் பாட்டுடை தலைவன் டேஷ் என்ற குறுநில மன்னன். கூத்தராற்றுப்படை என அழைக்கப்படும் நூல். கரங்கு இசை விழவின் உறந்தை என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல். முதல் 10 கேள்விகளுக்கு அப்படியே ஆன்சர் பார்க்கலாம் பாருங்க. கரங்கு இசை விழவின் உறந்தை என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. கூத்தராற்றுப்படை என அழைக்கப்படுவது மலைப்படுகடாம். மலைப்படுகடாமின் பாட்டுடை தலைவன் நன்னன். பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார் எழுதியிருப்பார். அதிவீரராம பாண்டியர் என்ன பட்டம் பெற்றிருப்பார்? சீவலமாறன். காசி காண்டம் கூறும் விருந்தோம்பலுக்கான நல்லொழுக்கங்கள் 9. ஆசாரக்கோவை எத்தனை பாடல்கள் கொண்டது? ஓகேங்களா? ஆசாரக்கோவை என்பது நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்புன்னு சொல்லுவோம். அது எத்தனை பாடல்களை கொண்டது அண்ட் எத்தனை ஒழுக்கத்தை சொல்லுதுங்கிறத கீழே கமெண்ட் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். பலர்புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளிரோ என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை. வாழை இலை விருந்து விழாவை ஆண்டுதோறும் கொண்டாடி வரும் நாடு அமெரிக்கா. அமெரிக்காவில் மினிசேட்டா தமிழ்ச்சங்கம். நெய்தர் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று மீன்கறி பிறவு கொடுத்தனர் சிறுபாணாற்றுப்படை. காலின் ஏழடி பின் சென்று என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் பொருணர் ஆற்றுப்படை. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. ரைட், 11th question பார்ப்போம்ப்பா. கோபல்லபுரத்து மக்கள் கதையின் ஆசிரியர் கரிசல் எழுத்தாளர் யார்? கரிசல் வட்டார சொல்லகராதி உருவாக்கியவர் யார்? தொகாநிலை தொடர்கள் டேஷ் வகைப்படும். பெயர், வினை, வினா ஆகிய 3 தொடர்களில் வருவது டேஷ். அப்படி இந்த 4க்கு ஆன்சர் பார்க்கலாமா? கோபல்லபுரத்து மக்கள் கதையின் ஆசிரியர் கரிசல் எழுத்தாளரான கி. ராஜநாராயணன். எழுத்துலகில் கீரா என்று அழைக்கப்படுபவர். கரிசல் வட்டார சொல்லகராதி உருவாக்கியவர் கீரா.
இந்த கீராவுக்கு முன் கரிசல் இலக்கியம் பற்றி எழுதத் தொடங்கியவர் கு அழகிரிசாமி. ரைட்டா? ரைட். இந்த வட்டார சொல்லகராதி உருவாக்குனவர் கீரா. தொகாநிலை தொடர் 9 வகைப்படும். பெயர், வினை, வினா ஆகிய 3 தொடர்களில் வருவது எழுவாய். எழுவாய். சரிங்களா? ரைட். அடுக்கு தொடரில் ஒரு சொல் 4 முறை வரை அடுக்கி வரும். மேக்சிமம் எத்தனை டைம் வரும்னா 4. கேட்க வேண்டிய பாடல், சொல்லத்தக்க செய்தி, இது ரெண்டு டேஷ்க்கு எடுத்துக்காட்டு. கூட்டுநிலை பெயரெச்சம். வட்டார மரபு வாய்மொழி புனைக்கதைகளை தொடங்கியவர் கி. ராஜநாராயணன். திருக்கருவை அந்தாதி ஆசிரியர் அதிவீரராம பாண்டியர். ஒப்புடன் முகமலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கோளிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் விவேக சிந்தாமணி. மலைப்படுகடாமில் உள்ள பாடல் வரிகள் 583. அதிவீரராம பாண்டியரின் சிறந்த அறக்கருத்துக்களை எடுத்துரைக்கும் நூல் வெற்றி வேற்கை எனப்படும் நறுந்தொகை. மருந்தே ஆயினும் விருந்தொடு உண் என கூறியவர் ஔவையார். கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கூறுபவர் கம்பர். விருந்தே புதுமை என கூறியவர் தொல்காப்பியர். இரும்பினால் செய்த வாளை விருந்தினருக்காக அடகு வைத்தான் தலைவன். இந்த செய்தியை கூறும் நூல் புறநானூறு. நண்பர்களே, டெய்லி ஒரு இயல் தமிழ் நம்ம சேனலில் போட்டுட்டு வரோம். சரிங்களா? மேக்ஸும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் போடுறோம், சயின்ஸும் போட்டுட்ருக்கோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டே வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த டெஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் போடுறது எல்லாமே நீங்கள் வீடியோவில் வேல்யூமை ஃபுல்லாக குறைச்சிட்டு 25 கொஸ்டின்ஸுக்குமே ஃபஸ்ட்டு ஆன்சர் எழுதிடுங்க ஒரு நோட்டில். அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் இல்லைங்களா, சவுண்ட் வச்சு கேட்டுட்டு அந்த ஆன்சர்ஸ்க்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்டாக வாங்குறீங்கிறத பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஆன்சர் பண்ணுங்கள். Thank you.